Hi friends, video பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜிஆர்டியில் நியூ இயர் ஆஃபர் போட்டிருக்காங்க. நியூ இயர்க்காக எங்கள் சித்தி வந்து கோல்டு எடுக்கிறதுக்காக ஜிஆர்டிக்கு போயிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கோல்டும் எடுத்துகிட்டு சீட்டு போட சொல்லியிருப்பாங்க போல். சீட்டு போட்டதுக்கு டபுள் கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அது என்ன கிஃப்ட்டுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அம்மாவும் சித்தியும் தான் போனாங்க. மாட்டலும் தோடும் எடுத்திருக்காங்க. அப்போ வந்து சீட்டும் போட சொல்லியிருந்துருக்காங்க. இதுதான் அந்த மாட்டல். மாட்டல் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிராம் இருக்கும். மாட்டல் வந்து கொஞ்சம் லேசாக தான் இருந்துச்சு. அரை பவுன்லையாச்சும் போட்டால் தான் வந்து மாட்டல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தோடு பார்த்திங்கன்னா 1.5 கிராம் இருக்கும். இந்த தோடுக்கு பேர் பார்த்திங்கன்னா 123 தோடுன்னு சொல்லுவாங்களாம். இந்த தோடு உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம GP Sanjay சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தோடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து ஒரு கிராம் 5855. தோடு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமு 630 மில்லி இருக்குது. அது ரேட் பார்த்தீங்கன்னா 10,897 ரூபா. மாட்டல் பார்த்தீங்கன்னா 2 கிராமு 389 மில்லி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15,744 ரூபா இருக்குது. டோட்டல் பார்த்தீங்கன்னா 27,440 ரூபா. நியூ இயர் ஆஃபராக வந்து டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா 20% கொடுத்துருக்காங்க. கோல்டு சீட்டு பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய்க்கு வந்து சித்தி போட்டிருக்காங்க. சீட்டு வந்து 11 மாதம் கட்டணும். இது மெச்சூர் டேட்டு பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி நவம்பர் 2024ஓட முடியுது. இதுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. எப்போவுமே வந்து ஜிஆர்டியில் வந்து கிஃப்ட் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ வந்து 2023லேருந்து மாறிடுச்சு கிஃப்ட்லாம். ஆனால் நியூ இயர் ஆஃபருங்கிறதுனால நம்ம சீட்டு கட்டணும் அப்படின்னா ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாங்க, அதுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா நியூ இயர் 15ஆந்தேதி வரை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு போடுறதா இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் யாரும் போடுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அங்கே ஃபோன் பண்ணி கூட கேளுங்க. கேட்டுட்டு நீங்கள் போங்க. ஆமாம், திடீர்னு போயிட்டு அங்கே வந்து அந்த ஆஃபர் இல்லை அப்படின்னா நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கேட்டுட்டு போங்க. நானும் வந்து நியூ இயருக்குள்ளே நான் போய் சீட்டு போடலான்னு தான் இருக்கேன். கிஃப்ட்டுக்காண்டி கிடையாது, ஆனால் சீட்டு போடணும்னு நினச்சிருந்தேன். ஸோ கிஃப்டோடே போட்டுருவோமே, அதனால் சீட்டு போடலான்னு தான் இருக்கேன். என்ன எவ்வளோ போடுறேங்கிறத நான் வந்து அப்புறம் நான் வீடியோவில் போடுறேன். 4000 சீட்டு போட்டதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து இந்த காப்பர் பாட்டம் ஹேண்டின் இருக்குல்ல, இந்த கிஃப்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. இந்த கிஃப்ட்டுக்கு ஃப்ரீயாக வந்து இந்த மேலே இருக்குது பாருங்கள், இந்த 2 கிளாஸ் தான் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அதான் கிஃப்ட்டுக்கு கிஃப்ட்டு ஃப்ரீ. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து 1000 ரூபாய்க்கு சீட்டு போட்டிருந்தாங்க. அந்த 1000 ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா இந்த பெரிய கிளாஸாக இருக்குது பாருங்கள், இந்த கிளாஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அந்த கிளாஸுக்கு இங்கே பக்கத்தில் இருக்குது பாருங்கள், இந்த கிளாஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. கிஃப்ட்டுக்கு கிஃப்ட்டு ஃப்ரீ. 1000 ரூபாய்க்கு கூட சீட்டு போட்டிருந்தாலும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து நகை எடுக்கிறதே பெரிய விஷயம். கண்டிப்பாக நம்ம காசு சேர்த்து வச்சு நம்ம நகை எடுப்போம் அப்படின்னா எடுக்க முடியாது. ஏதாவது ஒரு செலவு வரும், நம்ம செலவு பண்ணிடுவோம். ஆனால் சீட்டு போட்டால் மட்டும்தான் நம்ம எடுக்க முடியும். ஜிஆர்டியில் தான் சீட்டு போடணும்னு இல்லை, எந்த கடையிலனாலும் சீட்டு கண்டிப்பாக போடுங்க. சீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்கீம்லாம் மாறிடுச்சு. இது வந்து நியூ கோல்டு 11 சொல்லிட்டு ஒரு ஸ்கீமு. இதில் பார்த்தீங்கன்னா பணமாக வர வைக்கணும். இதில் வந்து பணமாக வர வச்சோம் அப்படின்னா 18% வந்து நமக்கு வேஸ்டேஜ் இல்லை, வேஸ்டேஜ் ஃப்ரீ. அதே இது கோல்டாக வர வச்சோம் அப்படின்னா அதில் 50% வேஸ்டேஜ் பிடிப்பாங்க. இதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை பற்றி டீட்டெயிலாக வந்து நான் வீடியோ அப்புறம் போடுறேன். தீபாவளிக்கு வந்து நான் கோல்டு எடுத்திருந்தேன். ஆனால் சீட்டு போட்டு எடுக்கலை, ரெடி காசாக தான் கொடுத்து நான் எடுத்திருந்தேன். என்ன பொருள் எடுத்தேன் அப்படிங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். இப்போ ஏன் வந்து நான் உடனே போட்டேன் அப்படின்னா ஆஃபர் வந்து ஜனவரி 15ஆம் தேதி வரை தான் ஆஃபருங்கிறதுனால உடனே போட்டால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் வீடியோ போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம GP Sanjai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு கடைகளில் என்னென்ன ஆஃபர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.